Hi friends, welcome to SR IAS Academy. TNPSCயில் கேட்ட மேக்ஸ் கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயரில் டாபிக் வைஸில் வந்து நம்ம சம்ஸ் பார்க்கலாம். டெய்லி ஒரு 10 சம் வந்து இனிமேல் நம்ம பார்க்கலாம் எக்ஸாம் வரைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க படிக்கலாம். ஃபஸ்ட்டு சம் வந்து 20 ப்ளஸ் ப்ராக்கெட்குள்ளே 8 into 2 plus ப்ராக்கெட்டில் 6 into 3 bar minus 10 divided by 5 brackets கொடுத்துருக்காங்க. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ண சொல்கிறாங்க. சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த we board மாஸுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். விங்கிறது விண்குலம், அதாவது பார். இந்த ஆர்டரில் தான் சால்வ் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது bracket of division multiplication addition and subtraction. So நம்ம ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? விண்குலம் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணணும். பார் கீழே 6 into 3 இருக்கா, 18 போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்கெட் இருந்தால் ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த ப்ராக்கெட்டை தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ இந்த ப்ராக்கெட்லேயும் மைனஸும் இருக்குது, டிவிஷனும் இருக்குது. அப்போது டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், அடிஷன், அப்புறம் தான் சப்ட்ராக்ஷன். ஸோ டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு, அதனால் 10 divided by 5 பண்ணுறோம். ஓகேவா? 2. நெக்ஸ்ட்டு இந்த ப்ராக்கெட் இருக்கா, ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணிடலாம். அகெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா மல்டிப்ளிகேஷனும் வருது, ப்ளஸ்ஸும் இருக்குது. ஸோ மல்டிப்ளிகேஷன் தான் ஃபஸ்ட்டு, அடிஷன் அதுக்கப்புறம் தான். அப்போ 8 2 are 16 எடுத்து எழுதிடலாம். நெக்ஸ்ட் இதை சால்வ் பண்ணோன்னா 32, 20 + 32 52ன்னு கிடைக்குது. ஓகேவா? We BODMAS important. Next sum. So இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. 1 minus 1 by 2 into 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 etcetera 1 minus 1 by 100 மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை எப்படி ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணலான்னா ஃபஸ்ட்டு இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி சிங்கிள் பின்னமாக இருக்கிற மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மைனஸ் 1 டிவைடட் பை 2 இருக்கும். அதே மாதிரி 3 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 1 டிவைடட் பை 3 வரும். ஸோ இப்படியே போனோம்னா 100 மைனஸ் 1 டிவைடட் பை 100 வந்துருச்சு. ஸோ 2 மைனஸ் 1னா 1 டிவைடட் பை 2, 3 மைனஸ் 1னா 2 டிவைடட் பை 3. அதாவது கீழே இருக்க நம்பருக்கு மொதல் நம்பர் வந்து இருக்குது. அதே மாதிரி போகும். 4க்கு 3, இங்கே வந்து 100க்கு 99 இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 கீழே இருக்கும், மேலே 98 இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த 99ம் இந்த 99ம் கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தோம்னா இந்த எல்லா நம்பர்ஸுமே கேன்சல் ஆகி இங்கே இருக்க 1 இருக்கும், இங்கே இருக்க 100 இருக்கும். 1 by 100 தான் ஆன்சராக கிடைக்கும். ஓகேவா?
தேர்ட் சம் பார்க்கலாமா? மதிப்பு காண்க. ரூட்டுக்குள்ளே 5 5, திரும்ப ரூட்டுக்குள்ளே 5, திரும்ப ரூட்டுக்குள்ளே 5 கொடுத்துட்டே இருக்காங்க. இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இன்ஃபினிட்டி இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்படி கொடுத்துருந்தா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக அது என்ன நம்பரோ அதை அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். அதான் ஆன்சர். ஓகேவா? 5 பவர் 1. இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த கொடுத்துருக்க டேர்ம் அப்படியே நம்ம என்ன எடுத்து எழுதிடலாம்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ரூட் ஆஃப் 5, திரும்ப ரூட்டுக்குள்ளே 5, ரூட்டுக்குள்ளே 5ங்கிறத. இப்போது இந்த எக்ஸை ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன ஆகும்? இந்த ஃபஸ்ட்டு ரூட் கேன்சல் ஆகுமா? அப்போது 5 இன்ட்டு ரூட் ஆஃப்னு திரும்ப அது இன்ஃபினிட்டி தானே போயிட்டே இருக்கும். இப்போ இந்த டேர்ம்ங்கிறது என்னது? இதுவும் அதே இன்ஃபினிட்டினால போயிட்டே இருக்கிறதுனால இதுவும் அதே எக்ஸ் தான். அப்போது இந்த டேர்முக்கு பதிலாக எக்ஸ்ன்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். So x square is equal to 5 எக்ஸ்னு கிடைக்கும். ஸோ 5 எக்ஸ் இந்த பக்கம் போயிடுச்சுன்னா 0. எக்ஸை காமனாக வெளில எடுத்தோம்னா x into x minus 5 is equal to 0. So எக்ஸுக்கு 0, x minus 5 is equal to 0ன்னு வரும். அப்போ எக்ஸ் is equal to 5ன்னு வரும். அப்போ 0 வராது. ஏன் அப்படின்னா எக்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஓகேவா? ரூட் 5 ஆஃப் ரூட் 5ன்னு போயிட்டே இருக்குது. ஸோ 0 வராது. அப்போ எக்ஸ் is equal to 5 தான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி எந்த நம்பர்ஸ் கொடுத்துருந்தாலுமே இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நம்பரை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் மாடல் சம் பார்க்கலாம். இது அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் படித்தோம்னா இந்த சம் போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் தான் இருக்குது. 343 இருக்குது, 113 இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 343க்கு ஏனும் 113க்கு பினும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பண்ணோன்னா அப்படியே இதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். ஏ கியூப் 343 வந்து 3 தடவை மல்டிப்ளை ஆயிருக்கா? A cube minus b cube divided by a square plus ab plus b ஸ்கொயர்னு கிடைக்குது. ஓகேவா? அப்போது நமக்கு அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சால் இது டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். So a cube minus b cube அப்படிங்கிறத a minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போது இந்த ரெண்டு டேர்மும் சேமாக இருக்கா? அதை கேன்சல் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் என்ன இருக்குது? ஏ மைனஸ் பி மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் இந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? இதுக்கு நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது ஃபார்முலா தான். நெக்ஸ்ட்டு இதுவும் அதே மாதிரி ஒரு சம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 171 into 171 minus 69 into 69 whole divide by 240ன்னு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் இதை ஏன்னு எடுத்துக்கலாம், இதை பின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? 171 69. ஸோ ஏவையும் பியையும் கூட்டுறப்போ என்ன கிடைக்கும்? இந்த 240 கிடைக்குது. அப்போ கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ ப்ளஸ் பி கொடுத்துருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ a square minus b square divide by a plus பிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது கொஷினு. அப்போ இந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு ஃபார்முலா ஒன்று இருக்குது. என்னது? A plus b into a minus b. ஓகேவா? இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஏ மைனஸ் பி மட்டும் பேலன்ஸ் இருக்கும். So 171 minus 69 is equal to 102 தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா?
0.35 பார் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ற எண்ணை பின்னமாக மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 0.35 மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாக என்ன பண்ணிடுவோம்? 0.35 டிவைடட் பை 100ன்னு போட்டுடலாம். 35 பை 100ன்னு போட்டுடலாம். மேலே வந்து என்ன இருக்குது? பார் இருக்குது. அப்போ இந்த நம்பர் என்ன ஆகும்? 0.35 35 35 இப்படி ரிப்பீட் ஆகிட்டே போகும். ஓகேவா? அப்போ இந்த நம்பரை பின்னமாக மாற்றி எழுதணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை நம்பர் வந்து பார்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 3 5. ஓகேவா? பார்ல கொடுத்துருக்க நம்பரை அப்படியே எடுத்து எழுதிடணும். ஓகே, மைனஸ் பார் இல்லாமல் ஏதாவது நம்பர்ஸ் இருந்தால் அதை எடுத்து இங்கே எழுதணும். இங்கே அப்படி ஒன்றும் இல்லை, ஸோ 0 போட்டுக்கிறோம். டிவைடட் பை 99. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, எத்தனை நம்பர் பார் கீழே இருக்குது? இப்போ ஒரு நம்பர் இருந்தால் அந்த ஒரு நம்பருக்காக 9 போட்டுக்கணும். இன்னொரு நம்பர் இருக்கிறதுனால 9 அப்படின்னு போட்டிருக்காங்க, 99ன்னு. ஓகேவா? அப்போது 35 பை 99 கிடைக்குது. ஓகே, எப்படி வந்துச்சுன்னு தெரியுதா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். X plus 1 by x is equal to 5 எனில் x power 5 plus 1 by x power 5 மதிப்பு என்ன? ஸோ இந்த மாடலில் சம் இருந்தாவே இந்த ஒரு 4-5 ஃபார்முலா தான். இப்போ x plus 1 by x is equal to a அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த எக்ஸ் ஸ்கொயர் கேட்டாலும் சரி, எக்ஸ் கியூப் கேட்டாலும் சரி, x power 4, x power 5, இதுக்கெல்லாம் இதான் ஃபார்முலா. ஓகேவா? ஈஸியாக அதில் சப்ஸ்டியூட் பண்ணி எழுதிடலாம். இப்போ 5ல கேட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? A power 5 minus 5a cube plus 5a இதை எடுத்து எழுதிடலாம். ஏக்கு பதிலாக 5ன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 25 25 கிடைக்கிது. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, இந்த மாதிரி சம் நிறைய தடவை கேட்பாங்க. இது வந்து ஈஸியான ஷார்ட்கட்டில் போடலாம். இது நார்மலாக சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ணால் அப்படியே கிராஸ் பண்ணிட்டு பண்ணி கீழேருந்து சால்வ் பண்ணிட்டு போகணும். ஸோ 1 + 2 by 3ன்னு இருக்குன்னா என்ன பண்ணணும்? 3 + 2 5, 5 by 3ன்னு கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படின்னா, என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிடலாம். 2 இருக்குது, 3 இருக்குது. ஸோ 2வும் 3யும் எடுத்து எழுதியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை 1 இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4 5 இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? 5 பிளேசஸ் வந்து குறித்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த 2 3 இருக்குல்ல, ப்ளஸ் தானே கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ அப்படியே ப்ளஸ் பண்ணிட்டே வரணும். 2ஐயும் 3யும் ப்ளஸ் பண்ணால் 5. நெக்ஸ்ட்டு 3ஐயும் 5ஐயும் ப்ளஸ் பண்ணால் 8. 5ஐயும் 8ஐயும் ப்ளஸ் பண்ணால் 13. 13 + 8 21. 21 + 13 34. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லாஸ்ட் 2 நம்பர்ஸ் இருக்குல்ல கிடச்சது, ஸோ 34 மேலே போட்டுக்கோங்க நியூமரேட்டரில், 21 டினாமினேட்டரில் போட்டுக்கோங்க. ஓகே, 34 by 21 தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஷார்ட்கட் மெத்தட் ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா?
நைன்த் சம் மதிப்பு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. -1/216 whole power -2/3ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த சம்லாம் வந்து சிம்பிளிஃபிகேஷனில் அடுக்கு விதிகளை பயன்படுத்தி சால்வ் பண்ணுறது தான். இப்போ காமனாக வந்து பவரில் -2/3 இருக்கா, நம்ம என்ன பண்ணிடலாம், இது நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக தனித்தனியாக பிரித்து எழுதிடுவோம் பவரை. ஓகேவா? எழுதுனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா a power minus n அப்படின்னு இருக்கிறத நம்ம எப்படி எழுதலாம்னா 1 by a power plus என்னன்னு எடுத்து எழுதலாம். ஓகேவா? ஸோ இந்த பவரில் மைனஸ் இருக்கிறத ஃபஸ்ட் நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றுறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம், அப்படியே அதை டினாமினேட்டர் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? இதுவும் அதே மாதிரி பவரில் -2/3 இருக்குது. ஸோ இதை மேலே கொண்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போது இந்த பவரை பாசிட்டிவாக மாற்றிட்டோமா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா 216ங்கிற நம்பர் வந்து 6 பவர் 3. ஓகேவா? 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6. ஓகே, அதை என்ன பண்ணலாம்னா இப்போ இங்கே டிவிஷனில் 3 இருக்குது, இங்கே பவரில் 3 இருக்குது மல்டிப்ளிகேஷனில். ஸோ இந்த 3யும் 3யும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போது 6 பவர் 2 மட்டும் பேலன்ஸ் இருக்கும். அப்போ 6 பவர் 2 என்ன, 6 6 are 36 divided by -1 பவரில் 2/3 இருந்துச்சா? ஸோ 2 மட்டும் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா -1 இன்ட்டு -1, -1 ஸ்கொயர் பண்ணுறப்ப ப்ளஸ் 1ஆக மாறிடும். ஸோ +1 பவர் 1/3, அதாவது கியூப் ரூட் ஆஃப் 1. 1க்கு ரூட் எடுத்தோம்னாலும் என்ன வரும், அதே 1 தான் வரும். அப்போ 36/1ன்னு கிடைக்கும். ஆன்சர் 36. ஓகே, 10th some பார்க்கலாம். 10th some பார்க்கலாம். 2 பவர் 40 ப்ளஸ் 2 பவர் 40 தோராய மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சம்ம பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, a power m into a power n is equal to a power m plus என்னங்கிற ஃபார்முலாக்கு போயிடக்கூடாது. இங்கே என்ன இருக்குது, ப்ளஸ் இருக்குது, அது மல்டிப்ளிகேஷனில் இருந்தால் தான் அந்த ஃபார்முலா போகணும். இப்போ 2 பவர் 40ன்னு ரெண்டுலையும் காமனாக இருக்கா, என்ன பண்ணிடலாம், 2 பவர் 40 வெளில எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா 1 ப்ளஸ் 1ன்னு கிடைக்கும். ஸோ 1 ப்ளஸ் 1ஓட வேல்யூ எவ்வளோ, 2. 2ன்னு மட்டும்னா அதுக்கு மேலே 1 இருக்கதா அர்த்தம் பவரில். ஓகேவா? இப்போ தான் என்ன பண்ணணும், a power m into a power n is equal to a power m plus n எடுத்து எழுதலாம். ஸோ 2 பவர் 40 இன்ட்டு 2 பவர் 1ன்னு இருக்கிறப்போ 2 பவரில் 40 ப்ளஸ் 1 41ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி டெய்லி ஒரு 10 சம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின உங்கள் கருத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கிளாஸஸ் பண்ணலாமா இல்லை மேக்ஸ் வேறு மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னாலும் உங்கள் ஐடியாஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.